வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், அமைப்பு செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் திரு தளவாய் சுந்தரம் அவர்கள் நம்மோட தான் இருக்காங்க. தேர்தல் முடிவுகளுக்கு இன்னும் சில தினங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில அதிமுக சார்ந்து நிறைய கேள்விகள் அவரிடம் கேட்பதற்கு இருக்கிறது. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிகரமாக தேர்தல்லாம் முடிந்து ரிசல்ட்டுக்காக காத்திருக்கோம். அதிமுக எத்தனை தொகுதிகள் வரைக்கும் வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தவரை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தொகுதிக்குள்ளே வர ஒரு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ அதிமுக இந்த தேர்தல் களத்தில் எல்லாரும் போல வே வேட்பாளர்கள்ல வேகம் காட்டினீங்க, நிறைய கள பிரச்சாரங்கள் பண்ணீங்க. இருந்தாலும் தமிழகத்தில் தொடர்ந்து அண்ணாமலை ஒரு விஷயத்த பேசிட்டு வர்றார். நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுகவோட எதிர்காலமே இல்லைங்கிற மாதிரி தொழில் அவருடைய குரல் இருக்குல்ல சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை ஒரு ஆக்சிடென்டான தலைவர், விபத்தில் வந்த தலைவர் அவர். அவருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏதோ பிஜேபியில் அவரை தலைவராக்கி விட்டார். அவர் ஒரு காவல்துறையிலே பணியாற்றிய அதிகாரி. மிரட்டல் உருட்டல் எல்லாம் அரசியலுக்கு சரி வராது. தலைவர்களுடைய வரலாறு அவருக்கு தெரியாது. ஏதோ புக்கை பார்த்து பாராளுமன்றத்தில் அதை சொன்னார் இதை சொன்னார் என்று சொல்கிறார். அண்ணாமலை தேர்தலிலே நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கும் பொழுது அந்த தேர்தலில் எத்தனை மணல் வியாபாரிகள் போய் வேலை பார்த்தார்கள், அதனுடைய விளைவுகள் எல்லாம் நாடறிந்த உண்மை. ஒரு இயக்கத்தினுடைய தலை
இல்லை, குற்ற பின்னணி கொண்டவர்கள் அண்ணாமலைக்கு தேர்தல் வேலை பார்த்தாங்கங்கிறீங்க.
வேலை பார்த்தாங்க வேலை பார்த்தாங்க அதெல்லாம் போலீஸார் போட்டு போட்டு அவங்களாம் ஓடிட்டாங்க.
ஓ,
இது அவர் அவர் தான் மிரட்டிட்டு இருக்காரு. நீங்கள் அவருடைய போலீஸ் ஸ்டாண்ட்லேயே தான் அவர் என்ன இருக்கார். Is not a politician. அவரே சும்மா ஏதாவது அங்கே அடிக்கலாம் சார். எந்த கட்சி நினைச்சும் எவன் நினைச்சும் அவன் வந்து அவன்லாம் வந்து எரியாது அணைஞ்சு பெருன்னு சொல்லதுக்கெல்லாம் தகுதியற்றவர்கள். நாங்கள்லாம் தலைவர்களை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னு வைங்க, அம்மாவை பற்றி பேசுனாங்க. நான் ஐ ஹிந்து. நான் பேசிக்காவே தேர்தல் நேரத்துக்கு முன்னால் அந்த தேர்தலுக்கு முன்னால் சாமியை போய் கும்பிடுவோம். தேர்தல் முடிந்த முறை சாமியை கும்பிடுவோம். அது இயற்கை, அது ஒரு மதம். சிலவங்க சர்ச்சுக்கு போகிறாங்க, சிலவங்க வந்து நம்பிக்கை.
ம், அது அவரவர் சார்ந்த நம்பிக்கை.
இவர் வந்து உட்கார்ந்து புதுசு புதுசாக கதை அம்மாவை பற்றி ஹிந்துட்டுவா அது இது.
இல்லை, அதில் கூட நமக்கு இன்னொரு விளக்கம் தேவைப்படுது இல்லை சார். மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோயில்களில் ஆடு மாடு பலி கொடுக்கறதுக்கு தடை வந்தது ஜெயலலிதா அவருடைய காலகட்டம்.
எஸ், ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி கோயில்களில் அன்னதான திட்டம் கொண்டு வந்ததாக இருக்கலாம், காலணிகள் பாதுகாக்கிறது, இது எல்லாமே ஒரு மென் இந்துத்துவ போக்கு தானே.
ஆமாம்.
அப்போ அவர் அண்ணாமலை சொல்றது என்ன தவறு?
அப்படி கிடையாது. இப்போ சர்ச்சு இப்போ நீங்கள் சார் அதே கோயிலை அதே இது மக்கள் எதிர்ப்பு வந்தோடனே கட் பண்ணிட்டாங்கல்ல ஒன்று. அடுத்தால கோயிலில் சர்ச் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற சர்ச்சுக்கெல்லாம் ஜெருசலம் போகிறதுக்கு மொதல் மொதல் உத்தரவு போட்டது யார்?
ஜெயலலிதா அவர்களுடைய
ரைட்டு. அந்த இஸ்லாமியர்களுக்கு அவங்க இஃப்தார் டைமில் நோன்பு கஞ்சி கொடுத்த யார்?
இந்த நோன்பு கஞ்சிக்கான அரிசி.
ஒரு லீடர்.
அப்போ எல்லாருக்குமான தலைவராக தான் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க.
எந்த மதமும் கிடையாது. அண்ணா திமுக என்பது ஜாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டது.
அப்போ எதனால இப்படி ஒரு பிரச்சனையை அண்ணாமலை கிளப்புறதா?
அவருக்கு அரசியல் பண்ணணும், இப்போ திமுக பற்றி பேச முடியல, அண்ணா திமுக பிடிச்சிட்டு திரிதாரு. அதான் சொன்னேன்ல, இந்த தற்காலிகமாக வரக்கூடிய தலைவர்கள் தற்காலிகமாக இருந்துட்டு தற்காலிகமாக போயிடுவாங்க. அவருக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்க பாப்பா. நீங்கள் அவருக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்லை, அது ஒரு நல்ல பண்பு தானே சார். யாருன்னே தெரியாதவங்க மாநில தலைவர் வரைக்கும் வந்தாங்கன்னா இதே தானே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நம்ம குறிப்பிடுறோம்.
இல்லை இல்லை, அதனால இந்த விளைவு இல்லை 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 எளிய தொண்டை கட்சியில் தொண்டை கட்சியில் இருக்க அவனுக்கு கொடுக்காங்க.
தொண்டனுக்கும் எளிய தொண்டனுக்கும் வாழ்வுங்கிறோம்ல.
இவர் கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவர் டிசியாக இருந்தார், அங்கே இருந்தார், இங்கே வந்தார். Threatening of the people. Sir, நீ உங்கள் ஒரு லீடரை பற்றி பேசுறீங்க, இந்த அம்மாவை பற்றி பேசுறதுக்கு இவர் தகுதியே கிடையாது. அடுத்த நிமிஷம் நாங்கள் வந்து இவருடைய தலைமை பற்றி பேசினா எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா?
இல்லை, ஒரு பக்கம் இதே அண்ணாமலை
நான் சொல்ல கேளுங்க. நாங்கள் வந்து எங்கள் அம்மாவை பற்றி பேசினா, அண்ணாவை பற்றி பேசினவர் ஒரு நிமிஷம் ஆகாது. நாங்கள் வந்து பாரதிய ஜனதாவுடைய தலைமையை விமர்சிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது.
அதிமுகவை கட்டுப்படுத்துற அந்த சக்தி யாரு சார்? இப்ப ஏன் விமர்சிக்க மாட்டேது அதிமுக?
ஏன் அதான் உங்களுக்கு புரிய மாட்டாங்க. நாகரிகம். நீ நாங்கள் போய் சாமியாரா சன்னியாசியா குடும்பஸ்தரா கேட்க முடியுமா எங்கள் லெவலுக்கு? அந்த ஆள் பேசுவான்
அதிமுகவுடைய நிலைமைக்கு மோடி ஒரு பாஜக ஒரு பொருட்டே இல்லைன்னு பாக்குறீங்களா? இப்ப இன்னைக்கு இருக்கு
சார். பொருட்டு இல்லைல்ல சார், நாகரிகம். நீங்கள் கலைஞர் இறந்து போயிட்டாரு, கலைஞரை பற்றி இனிமேல் பேசக்கூடாது, தெரிஞ்சு வச்சுடுங்க. கலைஞர் இருந்தார், அம்மாவோட ஃபைட் பண்ணார், அவர் சில நன்மையும் செய்திருப்பார், தீமையும் செய்திருப்பார். இன்னமும் கலைஞர் அதை சார் நான் சொல்லக்கூடாது, ஏன்னா அது பண்பாடு கிடையாது, ஒரு அரசியல் நாகரிகம் கிடையாது, தமிழரும் கிடையாது.
தமிழர் நாகரிகத்தை பேசுறீங்க.
ஜென்ரலாகவே நேருவை பற்றியே பேசக்கூடாது, காந்திஜியை பற்றி பேசக்கூடாது.
ஓகே,
இதெல்லாம் அரசியல் வரலாறு, அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவங்க தான் தெரியும். ஓட்டுக்காண்டி நான் எதையும் பேசுவேன். நீங்கள் பிரகாசமாக இருக்குது அணைந்து விடு. நீங்கள் சில ஊரில் பிரகாசமே இல்லையே. இந்தியாவில் சில கிராமங்களில் இன்னமும் கரண்ட் கிடையாது. அதே மாதிரி தானே உங்கள் கட்சி இருக்குது
இல்லை அவர் என்ன நம்பிக்கை இல்லை சார்? அண்ணாமலை நான்காம் தேதிக்கு ரொம்ப காலம் இல்லை, இன்னும் மூன்று நாட்கள் நாட்கள் இருக்கு.
சார்.
இந்த நேரத்திலே அவர் எப்படி
தோல்வி சார், அவருக்கு மன அழுத்தம் ரொம்ப வந்து போச்சு. கட்சியில் கோஆர்டினேஷன் கிடையாது. ஏன் ஒரு கட்சி நடத்துறதுங்கிறது பெரிய கஷ்டமான காரியம். இப்போ எடப்பாடி இருந்தார், அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தார். அதே முதலமைச்சருக்கு நாலு பேர் போட்டி போடுதாங்க. அவர் எப்படி கட்சி நடத்த முடியும்? ஓபிஎஸ்க்கு என்ன ஆசை? தானும் முதலமைச்சர் ஆகணும். ஏன்னா ஒரு ட்ரிப் இருந்து டேஸ்ட் பார்த்தாச்சு. இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்களும் முதலமைச்சர் ஆசை. நம்ம தகுதி என்ன, நம்மளுடைய லிமிட் என்னன்னு தெரிய மாட்டாங்க. அவர் முதலமைச்சராக இருந்தார், கிட்டத்தட்ட நாலரை ஆண்டு காலம் இருந்தார். இவர் ஒரு மூணு டைம் தான் இருந்தார். இவருக்குமே விபத்தில் வந்த பதவி தான். அதனால் ஒன்றும் இப்போ ஓபிக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. இவருக்கு அப்படி கிடையாது. அவர் வந்து அந்த அம்மா இறந்தாங்க, இவர் வந்து அந்த காலத்தின் கட்டாயம் அவர் நாலரை வருஷம் நாட்டை ஆண்டுட்டார். சில இஷ்யூஸ் வந்து அந்த இஷ்யூ பேசுகிற ஒவ்வொன்றா செய்து கொடுத்தாரு. அண்ணாமலையால் இந்த பார்லிமெண்ட் தேர்தலை ஜெயிக்க முடியுமா சார்? முதல்ல
இல்லை அண்ணாமலை உறுதியா தோப்பாருன்னு அதிமுக நம்புதான்.
அண்ணாமலையா பிஜேபி வராதுங்க, அப்புறம் நீங்கள் அண்ணாமலை பற்றி பேசிட்டீங்க
இல்லை, அதுல கூட அதிமுகவினர் வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே அண்ணாமலைக்காக பெருசா தேர்தல் வேலை பார்க்கல அப்படின்னு ஒரு
அப்படின்னு. நீங்கள் அது எங்க சார், அது எல்லா ஊர்லேயும் சொல்லுதான். பொன் ராதாகிருஷ்ணனுக்காண்டி பிஜேபிக்காரன் வேலை பார்க்கலங்க. நீங்கள் என்ன நம்புறீங்களா?
புரியுது. ம்.
அது ஒவ்வொரு கட்சியில் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
நம்ம மாவட்டத்தில் எடுத்தால் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு பிஜேபி வால் போஸ்ட் அடித்து ஒட்டுதாங்க, பிஜேபி சார்பாட்டு. இது இது இதுக்கு இதுக்கு என்ன சொல்றீங்க?
ம்.
பூத்து காசு போடலன்னு சொல்லி ஒட்டுதாங்க.
நாகர்கோயிலில் ஒட்டிருந்தாங்க. ம்.
அது உள்கட்சி. இது அண்ணாமலை நினைச்சி அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது.
ம்.
அதிமுக என்ற இயக்கம் மாபெரும் தலைவன், மக்களால் போற்றப்பட்ட தலைவன், மக்களால் ஏகாதிபத்தியமாக எல்லா மதத்துக்கும் எல்லா ஜாதிக்கும் சமயத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு மாமனிதன் எம்ஜிஆர் என்ற மனிதன் இந்த இயக்கத்தை உருவாக்கி சென்றுகிறார். எந்த கொம்புன்னு இந்த அசைய ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. அது லைட்டு டிம்மா பிரைட்டா என்னங்குது இவர் சொல்லி எங்களுக்கு தேவையில்லை.
ம்.
ஏன்னா இவருடைய கட்சியினுடைய தலைமையை பற்றி நாங்கள் பேச ஆரம்பித்தா, அவர் கட்சியினுடைய பாரத பிரதமர் நாங்கள்லாம் பேசணும்னு வைங்களேன், ஒரு தேர்ட் ரேட் பேச்சுக்கு போயிடும். அந்த அளவுக்கு நான்லாம் பேச விரும்பலை.
சரி, இப்போ
ஏன்னா உலகத்தில் சாமியார், சன்னியாசி, குடும்பசாசி மூணு வித்தியாசம் இருக்குது. நம்மளே நம்ம சாமியார்னு சொல்லக்கூடாது, நம்மளே நம்மளை சன்னியாசின்னு சொல்லக்கூடாது. அது இறைவன் கொடுத்த வரம்.
இல்லை, விமர்சிக்க மாட்டோம் விமர்சிக்க மாட்டோம் நீங்கள் வந்து இலைமறைக்காயா சொல்லிட்டீங்க நிறைய விஷயங்கள்.
அது அவ்வளோ அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அண்ணாமலைக்கு அவ்வளோதான் கொடுக்க முடியும், டோஸ் அவ்வளோதான் கொடுக்க முடியும்.
ம். ம். ம்.
இதுக்கு மேலே நான் டோஸ் கொடுக்க முடியாது. இதிலே புரிஞ்சுக்கணும்
சார், இப்போ இன்னும் இன்னொன்று அண்ணாமலை விமர்சனம் வைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கடந்த சில தினங்களாக தொடர்ந்து ஊடகங்கள்ல இன்னொரு விமர்சனம் வருது.
சார். அது ஊடகங்கள், அது இன்டெலிஜென்ஸ் வச்சு கேட்குறேன்.
இல்லை, அது அது என்ன விமர்சனம் சொல்லிடுறேன் சார்.
அது அதான் கேளுங்க சார்.
அதிமுக தேர்தலுக்கு அப்புறம் தலைமையில பெரிய சிக்கல் வருங்கிறார்.
இது அப்போ ஒன்றும் கிடையாது. இன்டெலிஜென்ஸு, உளவுத்துறை, இது வந்து இருபத்தெட்டு முப்பது ஆண்டு காலமாக இந்த வேலை நடக்குது தமிழ்நாட்டில்.
ம்.
உளவுத்துறை நான் குறை சொல்ல வரல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நியூஸை கொடுக்கணும், சிஎம்கிட்ட பேர் வாங்கணும். இந்த ஆமாம், அது அவங்க அது அவங்க கடமை, உளவுத்துறையுடைய கடை.
பத்திரிகைகள் EXCLUSIVE கொடுக்குற மாதிரி. ம்.
இப்போல்லாம் உளவுத்துறை ரொம்ப மோசம், தப்பாக எடுக்காங்க.
ம்.
நான் இருக்கச்சமே உளவுத்துறையெல்லாம் என்கிட்டே வந்து கேட்பாங்க, ஏன் சார் இந்த கட்சியில் இருக்கீங்க, இந்த அம்மா எங்கே வரப்போகுது, கட்சியை மாறணும்னு சொன்ன ஆட்கள்லாம் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க.
ஓ. ஓ. ஓ.
அது உளவுத்துறையுடைய டியூட்டி.
ஓ, எதிர்கட்சியா இருக்கும்போது மனமாற்றம் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், என்கிட்ட கேட்டுருக்காங்களே, என்கிட்ட கேட்டு அவங்க எங்கள் ஆட்சியிலே உயர்ந்த பதவிக்கு உட்கார்ந்து நான் இதை அம்மாட்ட போய் சொன்னேன், இவர் தான் என்ன கேட்டார் அப்படின்னு.
ஓ. ம்.
அம்மா சிரிச்சுக்கிட்டாங்க, ஏப்பா அன்னைக்கு அவர் சொன்னார் இன்னைக்கு சர்வீஸ் வேணும் அப்படின்னாரு. இந்த உளவுத்துறையுடைய வேலை என்னன்னா ஒரு பிட்டை போடுது, அண்ணா திமுகவில் குழப்பம், மீண்டும் பன்னீர்செல்வம் அண்ணா திமுக சேர்.
ம். ம்.
இங்கே சேர்க்கக்கூடிய நிலைமை யாரும் இல்லை. அவர் சக்காப்பழத்தை தூக்கிட்டு அலைதாரு, யாராவது சேர்ப்பாங்களா?
புரியுது. ம்.
ஒன்று இன்னொன்று அடுத்தால பிஜேபி கூட கூட்டணிங்கிறவர், சக்காப்பழமும் கிடைக்காது, பிஜேபியும் கிடைக்காது.
ம்.
சார் அரசியலில் இருந்தாலே நான் இருக்கணும் வைங்களேன், எனக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. நான் போய் எடப்பாடி பொதுச் செயலாளருக்கு போய் ஈக்குவலாக போய் நான் போய் அந்த பதவி வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டுடா, நான் ஒரு முட்டாள். அவனுக்கு கடவுள் பிராப்தம் இருக்குது.
ம். ம்.
எம்ஜிஆர் என்ற
தன்னிலை அறியணும் அரசியல்வாதி முதல்ல
முதல்ல அதை அறியணும். அதை அண்ணாமலை அறியலை.
அண்ணாமலை அதை அறியாதவர் அப்படின்ற ஆனா அண்ணாமலையினுடைய காலத்துல தமிழ்
அறி அவருக்கு என்ன சார் தெரியும் சார்? பொன்றா பொன் ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்திருக்காரு, பிசி ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்திருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராக இருந்திருக்காங்க, இவங்களாம் தலைவராக இருந்திருக்காங்க. இவங்க இருக்க சமயம் யாராவது இப்படி பேசினாங்கன்னா, அம்மா இருக்க பேசினாங்கன்னா சூடாக பதில் கிடச்சிருக்கும். அவங்க யாரும் பேசவே இல்லை. எடப்பாடி நீங்கள் சொன்ன மாதிரி வேண்டாம், நாகரிகமாக ஒரு அநாகரிகமாக பேச்சுக்கு போக வேண்டாம், அதே தான் பேசிகிட்டு இருப்பான் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தார். இப்போ நீ எங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் தயாராக இருக்கோம், நாங்கள் பேச தயாராக இருக்கோம்.
ம்.
நாங்களும் என்னாச்சுன்னா
ஒருவேளை துஷ்டனை கண்டால் தூர விலகுங்கிற மாதிரி ஒதுங்கி இருக்கீங்களா?
கரெக்ட் இல்லை துஷ்டன்ற சார், அவர் இந்த நாட்டை ஆ என்ன நீங்கள் என்ன நினைக்காரு, சும்மா எதை எடுத்தாலும் சரி தான், நான் அங்கே ஊழல் இருக்குது, இங்கே ஊழல் இருக்குது, இங்கே அது இருக்குது, எல்லாம் சரிதான் ஐயா, உன் கட்சி எப்படி இருக்குது அதை பாரு முதல்ல.
ம். சார், இப்போ மிக முக்கியமான இன்னொரு விவாதத்துக்குள்ள போக வேண்டியிருக்கு சார். இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு முடிவுகளே இந்த ரெண்டு மூணு நாள்ல வர இருக்கு. செல்லூர் ராஜு திடீர்னு ஒரு பதிவு போடுறாரு, ராகுல் காந்தியை பாராட்டி ட்வீட் போடுறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் நீக்கிட்டாரு பதிவை, விளக்கமும் சொல்லிட்டாரு. இருந்தாலும் அதிமுகவில்
அது அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில ஆட்களை பிடிக்கும். அதிமுகலேருந்து மற்றவங்களை பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, ஜெயலலிதா கால அதிமுகல இப்படி இல்லை இல்லை சார்.
இல்லை இப்போ ஜெயலலிதா இல்லை அம்மா அம்மா அம்மாவை இவரையும் கம்பேர் பண்ண வேண்டாம்.
நம்ம எதிர்த்தால பார்த்தா கூட ஒரு திமுக காரர்கிட்ட பேச முடியாது. ஆ.
இவர் ஒரு சாஃப்ட், எல்லாம் ஒரே ஏஜ்.
ஓகே.
இப்போ தான் அவர் வந்து அப்படி உட்காந்துருக்காரு. இந்த கோர்ட்டு வழக்கெல்லாம் முடிஞ்சு எடுத்து ஒரு ஸ்டேஜில் பொதுச் செயலாளர்னு இப்போ தான் வந்து உட்காந்துருக்காரு.
ம்.
ஒரு ஆசிரியர் ஸ்கூலுக்கு வர சமயம் முதல்ல சாஃப்டாக தான் பேசுவாங்க.
மென் ஆசிரியராக தான் இருப்பார்.
இல்லை இல்லை ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர் கிளாஸுக்கு வர சமயம் பார்ப்பார், ஸ்டூடெண்ட்ஸை பார்ப்பார்.
கொஞ்சம் மென்மையாக போவார்.
முதல்ல அப்படியே பார்ப்பார், ரைட்டு பார்ப்பார். முதல் நாள் பின்னால் இருந்து கிண்டல் அடிச்சுட்டு இருப்பான். ரெண்டு நாள் பொறுமையாக இருப்பார், மூணு நாள் பொறுமையாக இருப்பார், நாலா நாள் பார்ப்பார், இவன் உதவாது, இவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குன்னு சொல்லி தம்பி நீ வெளியில் போ அப்படிம்பாரு.
ம். ம்.
அவன் பார்த்தா அரசியல்வாதிக்கு மகனாக இருப்பான், திருப்பி எடுக்கவே மாட்டான் பாரு.
ம். ம். ம்.
இப்படி ஆசிரியர் இருக்கார். இந்த அம்மா இருக்க சமயம் எண்பத்தொம்போதில் இந்த அம்மா நைன்டி ஒனில் ஆட்சிக்கு வர சமயம் வீரப்பன், ஆர் எம் வீரப்பன், ராஜாராம், இப்போ இருக்கக்கூடிய ஜி விஸ்வநாதன், இவங்கெல்லாம் மந்திரியாக இருந்தாங்க.
ம். ம்.
அம்மாவால் இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அவங்களோட சீனியருங்கிற முறையில்.
சீனியர் அவங்க எந்திரிச்சு போயிடுவாங்க. ஒரு சிஎம் இருக்கான்னு மரியாதை கிடைக்காது.
ம். ம்.
அது காலப்போக்கில் கொஞ்ச நாள் ஆக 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 அவங்களுக்கு அந்த அம்மாவுடைய பணிவான பேச்சுக்களை கேட்பவங்க, அந்த அம்மாவுக்கு கட்டுப்படுறவங்கள காலப்போக்கில் அமைச்சராக வந்து உட்கார்ந்தாங்க, ஆட்சி நடத்துனாங்க, கட்சி நடத்துனாங்க.
ம்.
இதே மாதிரி இவர் ஒரு ஏஜ், அந்த ஏஜ் குரூப்பில் எல்லாருக்கும் இப்போ எனக்கு அவருக்கு ஒரு நாலு வயசு வித்தியாசம்.
ம். ம்.
அம்மாட்ட போய் நான் பேச முடியுமா?
ம்.
எடப்பாடி அண்ணாட்டனா இந்த தலைவரை கொஞ்சம் எங்கள் ஊருக்கு வந்துட்டு போங்க அப்படிம்பாரு. சரிப்பா நீ விடப்பா அப்படிம்பாரு.
ம்.
இந்த கேஷுவல் பேச்சு அம்மாட்ட பேச முடியாது. அடுத்த ஜெனரேஷன் இப்போ நான் பார்க்கேன், உள்ளுக்கு வர பயப்படுதான்.
ஓகே.
சார் எடப்பாடி சார் ஒரு தலைமுறை சார், எடப்பாடி சார் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க அப்படிங்க.
இந்த தலைமுறை இடைவெளி. ம்.
நம்ம போச்சுன்னா தலைவரை வணக்கம், எப்பா வண்டியில் ஏறு அப்படிங்கிறார்.
ம்.
எல்லாத்தையும் வண்டியில் ஏற சொல்ல மாட்டார்.
ம். புரியுது.
அப்போ அந்த ஏஜ் ஃபேக்டர் இருக்குது.
ம்.
செல்லூர் ராஜு இருக்காரு, செல்லூர் ராஜு ஒரு ட்ரிப்பு சொல்லுவார், ரெண்டு ட்ரிப்பு சொல்லுவார், மூணு ட்ரிப்பு சொல்லுவார்.
ம்.
இதே வேலைன்னா
புரியுது. ம்.
அவரே சொல்லி போடுவார், எப்பா தம்பி பெட்டியை கட்டிட்டு போ அப்படின்ட்டு. அது தளவாய் சுந்தரம் தான் என்கிட்ட.
ம்.
நானே இங்கே என்ன சொன்னேன், எப்பா எடப்பாடி தலைவர் வந்து ஒரு பொதுச்செயல் ஆகிட்டாரு, நீ நான் நடந்து வர மாதிரி அவர் நடந்து வர போஸ்டர் போடாத, நீ என்ன சிக்கல் ஒன்று விடாத, நட்பு வேற தலைமை வேற.
ம். <laughs>
இவன் நம்மளை திருப்திப்படுத்தக்காண்டி ஒரு போஸ்டர் நடந்து வர மாதிரி போட்டு விட்டுருவோம்.
<laughs>
அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து வரோம், அவர் பின்னால் நிற்பார்.
<laughs>
இதை தூக்கிட்டு கொண்டு போகிறதுக்கு நாலு பேர் இருக்கான்.
ஓகே, ஓகே. புரியுது, புரியுது, புரியுது.
அண்ணே இவரே பொதுச்செயலாளருக்கு அட்டம் எடுக்கார் அப்படிமா.
அ. அது சரி.
அவர் நம்ப மாட்டார்.
அ, அ.
தளவாசர் என்ன செய்ய முடியும்?
நீங்க அழகான ஒரு விளக்கம் சொன்னீங்க. தன்னிலை தனக்கு தெரிந்தவர் தான் அரசியல்ல இருக்க முடியும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், இப்போ நம்மளுக்கு மனசாட்சி இருக்குது, இது போட்டால் அவருக்கு மனசாட்சி குத்தும்.
ம், ம். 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 ம், ம்.
நம்ம நண்பராக இருக்கார் தளவாசுந்தரம், நம்ம கூட பழகிருக்காரு, இது கூட அவருக்கு சொல்ல தெரியலையா, கூப்பிட்டு சொல்லியிருக்கலாமான்னு அவர் மனசு ஓடும், உள் மனசு ஓடும்.
ம். ம், ம். புரியுது. புரியுது.
நம்ம ஆள் என்ன செய்வான், கல்யாணத்துக்கு போச்சுமையா ஏன் அண்ணனை திருப்திப்படுத்தியான்னு சொல்லி ரெண்டு அண்ணனை பார்க்க ரெண்டு போட்டோ ஸ்டாண்டிங் போட்டிருக்கான்.
ம். ம்.
இதை ஒருத்தன் ஃபோட்டோ எடுக்கான், இங்கே உள்ளவன் தான் எடுப்பான், இவன் ரெடியாக வச்சுருப்பான்.
ஓ! ஓ! ம். எடுப்போம். அது சரி.
இது நியாயமா தலைவரை?
ம், ம்.
எல்லாம் சரிதான், நீங்கள் பொதுச் செயலாளர், அவர் வந்து ஒரு அமைப்பு செயலாளர், இங்கே போடலாமா அந்த படத்தை?
ம். ம், ம். ஆமா.
அவருக்கும் மனநிலை எப்படி இருக்குன்னா, தளவாசுந்தரம் நல்லா தானே இருந்தா நம்மள்கிட்ட, இப்போ கொஞ்சம் மாற்றம் தெரியுதேன், ஒருவேளை அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லையோ கட்சி அப்படின்னு என்னைக்கு மனசு வருதோ அன்னைக்கு இந்த கட்சி ஒழுங்காயிரும்.
ம். ம், ம். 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 ஒழுங்க. சரி, இப்ப மோடி அவர்களுடைய தியானம், இன்னும் சொல்லப்போனா கன்னியாகுமரி மாவட்டம் உங்க சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில அவர் தியானம் பண்றாரு. அங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. போய் அங்க வழக்கறிஞர் அணியெல்லாம் போறாங்க, கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறாங்க, தேர்தல் நடத்தை விதிகளை மீறி இருக்கிறதா சொல்றாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் குரல் கொடுக்குது, சிபிஎம்மா இருக்கலாம், எல்லா கட்சிகளும். அதிமுகவோட நிலைப்பாடு என்ன சார் இந்த தியானம்?
சார் நீங்கள் சாமி கூட போய் நாங்கள் தடுக்க முடியுமா? அதுக்கு நாங்கள் அரசியல் பண்ண முடியுமா? அரசியல் பண்ணவே முடியாது. ஒருத்தர் வாராரு, அவருக்கா தெரியணும். நம்ம இப்போ அவர் இந்த கேம அதான் கேளுங்க, இருபத் இரு
இல்ல சார், ஒரு வழக்கறிஞர்ங்கிற முறையில நீங்க ஒரு நீங்க அதிமுக என்கிற ஒரு இயக்கம் பல கட்டங்களா பிளவுபடுற போது கூட நீங்க அதுக்கு ஒரு சட்ட போராட்டத்துக்கு முன்ன நின்று இந்த இயக்கத்தை காப்பாத்துறீங்க.
ஆமாம்
அந்த அடிப்படையில் உங்கள்கிட்ட அந்த சட்டப்பூர்வமா அந்த கேள்வி அணுகலாம்னு நினைக்கிறேன். இவர் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி இருக்காரா, சரியா தான் பண்ணியிருக்கதா உங்க அணுகுமுறை?
சார், தே இது தேர் இல்லை கேளுங்க, இல்லை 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 சட்டத்தை மீறினாரு, சட்டத்தை மீறல.
வழக்கறிஞரா பேசுங்க, அதிமுகவா இல்ல?
இப்போ சட்டத்தை மீறினா எலெக்ஷன் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? There is no law, சட்டம் இங்கே இல்லை.
ஓகே.
நீங்கள் இவர் வாராரு, அது வந்து ஒரு கேந்திரா ட்ரஸ்ட்டு, தனியார் இடம், அவங்க யார் வந்தாலும் தங்கம்.
ம். ம்.
இது புதுசாக தியானம் பண்ணது வந்து இந்த இருபத்தி நாலு கேமரா கொண்டாந்து இவங்க பப்ளிக், அவர் அதை செய்யக்கூடாது ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு.
பிரதமர்.
அதனால எல்லாரும் குதிக்காங்க, வாராரு வாராருன்னு.
ம், ம். ம்.
நீங்கள் பகுதியம்மன் கோயிலில் போய் கும்பிட்டா யாரும் குதிக்கா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம், ம், ம்.
இப்போ எல்லாருமே எலெக்ஷன் முடிஞ்சோடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாமிகளை தேடி வந்தாச்சு.
ம், ம்.
ஆசாமிகளை பார்த்துட்டு மக்களை பார்த்துட்டு ஏதாவது சாமிகளை தேடி வராங்க.
ம்.
நாட்டு நிலைமை எப்படி ஆகிட்டு பார்த்தீங்களா? அங்கே ஒருத்தர் வந்தால் நேராக போகிறாரு, காலபைரவரை போய் கும்பிடுதாரு நேற்றுக்கு அஷ்டமின்னு சொல்லி.
ஆமா.
இங்கே ஒரு தலைவன் வந்திருக்கான், பகுதி கும்பிட்டுட்டு போங்க, வரவேற்கும்.
ம்.
அது உங்கள் ரிலீஜியஸ், உங்கள் மதம். இதுக்கு
இல்ல, ஒருவேளை தமிழ்நாட்டு ஆன்மீகம் செழிக்குதா? அடுத்து பாஜகவோட அட்டம்ப்டா பார்க்கலாம் அந்த தேர்தல் முடிவுக்கு பின்பு கூட.
சார் நீங்கள் அவன் அவங்க இல்லை, நீங்கள் எதுக்கு சாமி கும்பிடுதீங்க, எதுக்கு போய் சாமி கும்பிடுறீங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள்.
ம். பொதுவாக தான் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், தான் நல்லா இருக்கணும்.
இந்த வார்த்தை என்னது? முதல்ல என்ன சொன்னீங்க? அதுக்கு தான், அதுக்கு தான், எதுக்கு தான் அப்புறம் இது இதை தெரிஞ்சு நீங்கள் இந்த கேள்வி கேட்கக்கூடாதுல்ல.
எந்த மனிதனும் ஒரு தான் நல்லா இருக்கணுங்கிற கும்பிட்றதுன்னு வழக்கமா இருக்கும். ஆ. ஒருவேளை மோடியினுடைய தான்கிறதுல தன் குடும்பம்ங்கிறத நாடா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல.
குடும்பமா?
அவர் குடும்பமா நாட்டை பார்க்கலாம் அப்படிதானே பாஜகவினர் தொடர்ந்து பிரச்சாரம் பண்றாங்க. அதனால அந்த கேள்வி.
நான் தான் அதான் நீங்கள் திருப்பி திருப்பி இப்போ என்ன சொல்லுவீங்க, தமிழிசை சொன்ன நீங்கள் ஆரம்பிச்சீங்க, அங்கே துறவி தான் போய் பண்ண முடியும், சன்னியாசி தான் பண்ண முடியும் அப்படின்னீங்க.
ம். ம். ம்.
இப்போ திருப்பி நீங்கள் அதே கேள்வி திருப்பி போடுறீங்க, நாட்டை பாதுகாக்க போகலா தன்னை குடும்பத்தை பாதுகாக்க போகலா போகிறாருங்க.
ம்.
எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் குடும்பம் எது சன்னியாசி எதுங்க நீங்கள் தான் விளக்கம் கொடுக்கணும்.
சரி, இப்போ நிறைவா கேள்விக்கான பகுதிகளுக்குள்ள வந்துட்டோம் சார். அதிமுக தேர்தல் முடிவுக்கு அப்புறம் எந்த வகையான வியூகங்கள் வச்சிருக்கு சார்? அது வந்து தேர்தல் முடிவுகள் நீங்க நம்புறீங்க பத்து தொகுதி.
பொதுச் செயலர் பொது சார் பொதுச் செயலாளர் எந்தெந்த மாவட்டத்தில் எப்படி எப்படி தேர்தல் நடந்தது, வேட்பாளர் என்னென்ன செய்தாங்க, மாவட்ட செயலாளர் தளவாய் சுந்தரம்லாம் என்ன பண்ணான், இதை போன்ற எத்தனை பேர் என்னென்ன வேலை பார்த்தாங்க அந்த மாவட்டத்தில். இப்போ கன்னியாகுமரியை ஒரு நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துருங்க, நம்மள்ட்ட உள்ள candidate best candidate among the ஏடிஎம்கேல ஒரு பெஸ்ட்டு கேண்டிடேட்டை போட்டோம். அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன ஆகிப்போச்சுன்னா அதே கம்யூனிட்டியை சேர்ந்ததை ஒரு இதில் போட்டாங்க, காங்கிரஸில் போட்டாங்க.
ம். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி.
அதனால் இவருக்கு வந்து அந்த ஓட்டினுடைய அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாகுது. இது ஒரு ஒரு கா இது ஒரு ஆஸ்பெக்ட், இது நிறைய பேருக்கு புரியாது.
ம். ம்.
இங்கே வந்து ஒரு நேஷ்னல் பார்ட்டி Congress,
இன்னொன்று ஒரு ரிலீஜியனா வாக்குப்பிளவு அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டமும் இதை சொல்லலாமே.
ஏ ரிலீஜியஸ் போலரைசேஷன் இருக்குது. அந்த ரிலீஜியஸ் போலரைசேஷன்லாம் தாண்டி நீங்கள் வந்து ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குது.
ம்.
ஒன்று வந்து கேண்டிடேட்டினுடைய ஸ்ட்ரக்சர், நல்ல கேண்டிடேட், ரெண்டு கேண்டிடேட்டுமே அருமையான கேண்டிடேட், ரெண்டு கேண்டிடேட்டுமே ரிலீஜியஸ் வைஸும் religious polarisation and communal polarisation for both both side.
வேல்யூ. ம். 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 ரெண்டுக்கும் உட்பட்டது. ம்.
அப்படி அவங்களுக்கு ஒரு ஒரு சாதகமாக இருந்த சூழ்நிலை இருந்தது. நாளடைவில் நாளடைவில் அவங்க வந்து ரெண்டு கான்செப்ட் வந்துட்டு, ஒன்று வந்து ப்ரியாரிட்டி ஃபார் the ஃபிஷர்மேனுக்கு காங்கிரஸே கொடுத்துட்டாங்க, அதனால் ஏன் பசிரியானுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு கேள்வியை இவங்களே எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்தால ரெண்டாவது இப்போ இது என்ன இஷ்யூ என்னென்னா, பசிரியானுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும், அந்த மனநிலைக்கு மக்கள் போகிறாங்க.
ம்.
எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு வந்து வெற்றி உறுதிங்கிறது நாங்கள் நிச்சயமாக இருக்கோம். இருந்த போதிலும் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இது போன்ற சுச்சுவேஷன் இருக்குது. பொதுவாகவே பார்லிமெண்ட் எலெக்ஷன்னாலே அம்மா பீரியடில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலில் வந்து ரெண்டாயிரத்தி நாலு அதுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒம்பது சீட்டு தான் வந்தது.
பதினாலு ஜான் தங்கம் வேட்பாளர். ம். ம். ம்.
ம். ஓகே.
தொண்ணூற்றி ஆறில் ஒரு சீட்டும் வரல.
ஓ, ரெண்டாயிரத்தி நாலில் ஒன்பது சீட்டு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி நாலில் ஆளுங்கட்சி anti incumbency party against A D M K, அது வந்து தாக்கம் வந்துட்டு.
ம். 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 A D M K. ம்.
இப்போ நாங்கள் இந்த சீட்டை சொன்னது கூட anti incumbency party D M K அது இருக்குது.
ம். okay.
கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இல்லை.
ம்.
உண்மையிலே ஆன்டி இன்கம்சி டிஎம்கே மேலே இருக்குது. கூட்டணி வந்து இவங்க சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுறாங்க கூட்டணி பலம். நான் ஒரு ஆங்கில கூட்டணி பலம் இருக்குது, அது இல்லைன்னா சொல்ல வரல.
ஆனா எடப்பாடி ஒரு வலுவான கூட்டணி அமைக்க தவற விட்டுட்டாருன்னு தானே சார் சொல்லுங்க.
இல்லை இல்லை சார், நீங்கள் வருவார கூட்டணி. நானும் ஒரு சின்ன உதாரணம். இந்த அம்மா எண்பத்தொம்பதில் கட்சி ஆரம்பிச்சு எம்ஜிஆர் இறந்துட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த அம்மா கட்சி பொது பொதுச் செயலாளராக வராங்க. அவங்களால ஸ்டாண்ட் பண்ண முடியல கொஞ்ச நாள்.
ம்.
வலுவான கூட்டணி வரல.
ம்.
அந்த எண்பத்தொம்பதில் வந்து காங்கிரஸ் வந்தது.
ம்.
பிஜேபி இங்கே வந்தாலுமே நாங்கள் அதை ஏற்று, ஏன்னா மைனாரிட்டி ஓட்டு உடலில் இருந்தானே பிஜேபி பிஜேபி மெயின் வராத காரணமே பிஜேபி கூட்டணி வேண்டான்னு சொல்றது காரணமே மைனாரிட்டி சாலிடாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வந்து பிஜேபியினுடைய சர்வைல் கொஸ்டின் மார்க்.
ஓகே. சார், இப்போ தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அதிமுகவுடைய செயல்பாடு, நான் சொல்றது அந்த சித்தாந்த ரீதியிலான செயல்பாடு. ஒரு பக்கம் ராகுல் காந்தியா இந்தியா கூட்டணியா, இன்னொரு பக்கம் மோடியா அப்படிங்கக்கூடிய ஒரு களம் இருக்கும்போது ஒருவேளை ஒரு தொங்கு பாராளுமன்றம் ஒருவேளை அமைஞ்சிருச்சுன்னா அதிமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
தொங்கு பாராளுமன்றம் நாங்கள் வந்து நாங்கள் என்ன யாருக்கு போய் சப்போர்ட் பண்ண முடியும்?
இல்ல, அது அதுலதான் உங்களோட மக்கள் நீங்க யாருங்கிறத அப்பதானே ப்ரூவ் பண்ண முடியும்.
மக்கள் அவங்க தொங்கு பாலத்துக்கு தக்கன வர சமயம் அந்த இல்லை இந்த யூஎஃப் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்களா, அப்போ போய் டிஎம்கே போய் விழுந்தாங்க, அப்புறம் டிஎம்கே வெளியில் வந்தாங்க, அப்புறம் போய் விழுந்தாங்க.
ஏன்னா இன்னைக்கு நிலைமை வந்து அப்படிதான், இந்தியா கூட்டணியும் வலுவா ஓங்கிட்டே வருது. ம், ம். ம்.
அந்த நேரத்தில் உள்ள சூழ்நிலை, அந்த காலகட்டத்தில் உள்ள சூழ்நிலை எப்படி ஆட்சி அமையப் போகிறது, எங்களுடைய எண்ணிக்கை, இதையெல்லாம் பொறுத்து வாய்ப்பு வரும்பொழுது பொதுச் செயலர்
இல்ல, இப்ப தேர்தல் நேரத்துல பாஜக வேண்டான்னு எடுத்த முடிவு, தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அதே முடிவுல இருக்கீங்களான்ற அதுல மாற்றமே இல்லை.
முடிவு அதே முடிவு தான், அதே முடிவு அதே முடிவு அதே முடிவு தான், அதில் மாற்றம் கிடையாது.
ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க.
Right right right.